அக்டோபர் 27 தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு நடைபெறக்கூடிய நாள். இந்த நாள் எப்போதுதான் வரும் அப்படின்னு காத்து கொண்டிருக்கும் சமயத்துல அந்த மாநாட்டிற்கு முன்பாகவே ஒரு நிகழ்வுல விஜய் கலந்து கொள்ள போகிறாரா என்ற ஒரு கேள்வி இப்போது எழுந்திருக்கிறது. செப்டம்பர் 23ஆம் தேதி விக்கிரவாண்டி அருகே வீசாலை பகுதியில தமிழக வெற்றி கழகத்தின் முதல் அரசியல் மாநில மாநாடு நடைபெற இருப்பதாகவும் இந்த கூட்டத்துல நடிகர் விஜய் தன்னுடைய கட்சியின் கொள்கை உள்ளிட்டவை குறித்து அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. இதன் பிறகு மாநாட்டை நடத்துவதற்கான தீவிர ஏற்பாடுகளை செய்து வந்தார்கள். இந்த மாநாட்டிற்கு மாநிலம் முழுவதுமே இருந்து சுமார் 5 லட்சம் பேரை திரட்ட வேண்டும் என இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் மாநாடு தற்போது தள்ளி போயிருக்கிறது. அக்டோபர் 27ஆம் தேதி இந்த மாநாடு நடைபெறும் அப்படின்னு நடிகர் விஜயே அறிவித்திருந்தார். தற்போது மாநாடு நடத்துவதற்கான ஏற்பாடுகளை கட்சியினர் தீவிரமாக செய்து வருகிறார்கள். மாநாட்டிற்கான முதற்கட்ட ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதுமே கொடியேற்றும் நிகழ்வு, சுவர் விளம்பரம், போஸ்டர்கள் என தமிழக வெற்றி கழகத்தினர் விளம்பர பணிகளை செய்து வருகிறார்கள். மேலும் மாநாட்டிற்கு வரக்கூடியவர்களை அழைத்து செல்வதற்கான வாகனங்களை முன்னதாகவே அட்வான்ஸ் கொடுத்து புக் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டிற்கான பூமி பூஜை மற்றும் பந்தக்கால் நடும் பணி அக்டோபர் 4ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள் பூமி பூஜை நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த பூமி பூஜையில விஜய் கலந்து கொள்வாரா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. நாங்க பொட்டுதான் வைக்க மாட்டோம், ஆனா பூஜையெல்லாம் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி தற்போது பூஜைக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதாவது செப்டம்பர் 8ஆம் தேதி விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில தமிழக வெற்றி கழகத்தை அரசியல் கட்சியாக பதிவு செய்ததை இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டு உள்ளதை தொண்டர்களுக்கு தெரிவிக்கும் வகையில இருந்தது. அந்த அறிக்கையில நடிகர் விஜய் நெற்றியில் பொட்டு இருந்தது. ஆனால் அதற்கு பிறகுதான் அவருடைய அறிக்கையில போட்டோ என்பது மாறி இருக்கிறது. ஏற்கனவே திமுகவை போல விநாயகர் சதுர்த்திக்கு நடிகர் விஜய் வாழ்த்து தெரிவிக்காத நிலையில கேரள மக்களின் ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவித்தது சர்ச்சையானது. அந்த வரிசையில விஜயின் அறிக்கையில் இடம்பெற்றிருந்த போட்டோ மாறி இருப்பது ஒரு விவாதத்தை கிளப்பி இருந்தது. மேலும் திமுகவை போல விஜயும் பெரியார் கருத்துக்களை பின்பற்றி தன்னுடைய கட்சி கொள்கைகளை முன்னெடுக்கிறாரா என்ற கேள்வியுமே எழுந்திருந்தது. மேலும் நடிகர் விஜய் திமுக பாணியில கடவுள் மறுப்பு கொள்கையை முன்னெடுக்கிறாரா என்ற ஒரு கேள்விகளும் எழுந்திருக்கிறது. இந்த சமயத்துலதான் பூமி பூஜைக்கான ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் விஜய் நடத்தக்கூடிய முதல் மாநில மாநாட்டில அவர் அறிவித்து விடுவார். விஜயினுடைய கொள்கை எப்படி இருக்கும், அரசியல் நகர்வு எப்படி இருக்கும் என்பது அந்த மாநாடு மூலமாக தெரிந்துவிடும். இந்த சமயத்துலதான் பூமி பூஜை நடத்துவதற்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. பூமி பூஜை நிகழ்ச்சியில பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் கலந்து கொள்வார் என கூறப்பட்டாலும் நடிகர் விஜய் கலந்து கொள்ளவும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது.